Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது pan அட்டை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், pan card. ஸோ இந்த pan கார்டோட முக்கியத்துவம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமான வரித்துறையில் மிக முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆவணம் அப்படின்னா இந்த pan கார்டு தான். ஸோ இந்த pan கார்டை ஆதாரோடு இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 4-5 வருஷமாகவே பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க மக்களுக்கு. ஸோ மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பேனை ஆதாரோட இணைச்சிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் ஃபைன் பே பண்ணி இணைச்சிருக்காங்க. ஸோ கடந்த 6 மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபா ஃபைன் பே பண்ணி மட்டும்தான் இணைக்க முடியும். ஸோ அதாவது pan கார்டோட ஆதாரை இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் 1000 ரூபா ஃபைன் பே பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா 2024 புதிய நடைமுறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களோட pan கார்டை ஆதாரோட இணைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் 1000 ரூபா ஃபைன் பே பண்ணி தான் பண்ணணும். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 31 தான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்போ அப்படின்னா ஜூன் 31ஆம் தேதி தான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜூன் 31ஆம் தேதிக்குள்ளே இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு 10,000 ரூபா வரைக்கும் ஃபைன் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் வங்கிகள்லையோ மற்ற பக்கம் எங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேனை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் அதை வந்து பிளாக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட pan கார்டோட ஆதார் இணைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணலாம். ஸோ அப்படி இணையலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாகவே pan கார்டை ஆதாரோட இணைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அது போக பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு எவ்வளோ ஃபைன் நாங்கள் பே பண்ணணும், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம Level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மொபைல்னாலும் சரி அல்லது பிசி லேப்டாப் ஏதாவது ஒரு யூஸராக இருந்தீங்க அப்படின்னா ப்ரௌசர் வந்துடுங்க. ப்ரௌசர் வந்தது இதில் இ-ஃபில்லிங் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இ-ஃபில்லிங்னு வந்ததுமே ஃபஸ்ட் லிங்காக வரும் income tax டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து அஃபீஷியல் income tax page வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த pan அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா வங்கிகளாக இருக்கட்டும், நம்ம சேலரி வாங்குறது, ஸோ அனைத்துமே வருமான வரித்துறையில் எல்லா பக்கமே பார்த்திங்க அப்படின்னா எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், எல்லா பக்கமே இந்த pan அப்படிங்கிறது ஒரு இன்றியமையாதுன்னே சொல்லலாம். ஸோ லாஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்தே மத்திய அரசு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆதார் அட்டையை இனிமேல் வந்து நீங்கள் டேட்டா பர்த் ப்ரூஃப்காக யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த pan கார்டை நீங்கள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த pan கார்டில் ஐடென்டிட்டி, அதாவது உங்களோட நேம், அது போக உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த், இது எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் ஐடென்டி ப்ரூஃப்காக pan கார்டை இந்தியா ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் இப்போது ஆதாரோட லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பல காலமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க மக்களுக்கு. ஆனால் மக்களும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பர்சன்டேஜ் பேர் தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ரெண்டையுமே லிங்க் பண்ணுறதுக்கான செயல்முறைகள்லாம். பட் இப்போ கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா மார்ச் தான் கடைசி டேட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்பவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 25% பேர் வந்து இன்னுமே லிங்க் பண்ணாமல் இருந்துகிட்ருக்காங்க. அந்த 25% பேருக்கும் பார்த்திங்கன்னா இன்னொரு கால அவகாசமாக பார்த்திங்கன்னா மார்ச் 31லேருந்து இப்போ ஜூன் 31 வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து இணைக்கலை அப்படின்னா ஸோ உங்களோட pan card செயலற்றதாகி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கேயுமே வரவு செலவு வைக்க முடியாது, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டும் டிஸ்குவாலிஃபைடு ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் 1000 ரூபா பே பண்ணணுமா, பண்ணி தான் நம்ம வந்து இணைக்க முடியுமா அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து 1000 ரூபா ஃபைன் பே பண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட பேனை ஆதாரோட இணைக்க முடியும். சரிங்களா? ஸோ நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்கும், நான் பே பண்ணினேன் பட் இருந்தாலும் அது வந்து லிங்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேன் கார்டில் ஒரு மாதிரியான நேம் இருக்கும், உங்களோட ஆதார் கார்டில் ஒரு மாதிரியான நேம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, உங்களோட டேட் ஆஃப் பர்த் ரெண்டுலேயுமே மிஸ்மேட்சாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் வந்து பே பண்ணியிருப்பீங்க, பட் ரெண்டுமே லிங்க் ஆகிருக்காது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி உங்களோட பேன் கார்ட்லேயோ அல்லது ஆதார் கார்ட்லேயோ வந்து ஒரே மாதிரி ப்ரூஃப் நீங்கள் வச்சுருக்கணும். சரிங்களா? கம்பல்சரி உங்களோட பேனில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆதார் கார்டில் வைக்கணும். அப்படி இல்லை என்னோடய ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி நான் பேனில் name and date of birth மாற்றுறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாமே மாற்றிங்க. அந்த மாதிரி ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான், அதாவது சேமாக இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெண்டையுமே மெர்ஜ் பண்ண முடியும். ஸோ லிங்க் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஆதார் வந்து என்னோட பேனோட லிங்க் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அப்படி ஆகலை அப்படின்னா எப்படி அதை இணைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் குயிக் லிங்க்ஸ்னு இருக்கும். இதில் லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இதோட அஃபீஷியல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிக்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லோடாக இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களோட pan, அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பர், இந்த ரெண்டையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ என்னோடய pan நம்பரை என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், என்னோடய PAN number plus 12 digit Aadhaar number enter பண்ணிட்டேன். இங்கே வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பாருங்கள், PAN not linked with Aadhaar அப்படின்னு வந்துருச்சு. அதாவது இந்த pan நம்பர் வந்து ஆதாரோட லிங்க் ஆகலை. ஸோ லிங்க் பண்ணுறதுக்கு இங்கே கிளிக் பண்ணவும் அப்படின்னு வருது. நான் அதை ஓகே கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் க்ளோஸ் கொடுத்துட்றேன். க்ளோஸ் கொடுத்துட்டு அடுத்தது சேம் அதே ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. இந்த ஹோம் பேஜுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் அப்படின்னு மூணாவதாக இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி ஸ்டேட்டஸ் பார்த்தாச்சு. இப்போ வந்து லிங்க் ஆதார் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ என்னோடய pan நம்பர் ப்ளஸ் என்னோடய ஆதார் நம்பர் நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ மொத்தம் இதில் 3 ஸ்டெப்ஸ் இருக்கும். நம்ம டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணோம், அடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணோம், அடுத்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ என்னோடய pan நம்பர் என்டர் பண்ணிக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ணுமோ அதே மாதிரி தான். பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் பண்ணுறதுக்கு, அதாவது 1000 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட டீட்டெயில்ஸ் ரெண்டும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு இங்கேயே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னோடய pan ப்ளஸ் ஆதார் என்டர் பண்ணிட்டு வேலிடேட் கொடுக்குறேன். ஸோ இப்போ pan ப்ளஸ் ஆதார் நம்பர் கொடுத்துட்டேன். பக்கத்துலேயே இந்த பக்கம் ரைட் சைடில் ப்ளூ கலரில் ஒரு செக் பாக்ஸ் இருக்குது வேலிடேட்னு, அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா payment details not found for this PAN. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா if the payment is not done for Aadhaar PAN linking kindly completed the penalty payment, அதாவது பெனால்ட்டி பேமெண்ட் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒருவேளை நீங்கள் மைனராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து 500 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நான் ரீஃபண்டபிள் தான். ஓகேங்களா? So submit Aadhaar PAN linking request e filing portal once the payment is successfully. அதாவது நீங்கள் வந்து இந்த பேமெண்ட்டை முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் பண்ணுங்க அப்படிங்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா continue to pay through ePay tax அப்படின்னு இருக்குது. நம்ம இப்போ வந்து 1000 ரூபா பே பண்ண போகிறோம். ஸோ நான் இதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட pan, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட mobile number, compulsory OTP verification வரும். சரிங்களா? ஸோ ஓடிபி வெரிஃபிகேஷன் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போது என்னோடய pan நம்பரை என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் pan கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் என்னோடய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போது pan நம்பரை என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பேனும் கொடுத்துட்டு அடுத்து என்னோடய மொபைல் நம்பர், அதாவது நீங்கள் ஆல்ரெடி லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதில்ல. இதுக்கு முன்னாடி, அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் மொபைல் நம்பரே கொடுக்காம கூட நீங்கள் pan கார்டு எடுத்துருக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர், கையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிங்க. ஸோ இது வந்து ஆதாரோட லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பெட்டர் தான். ஓகேங்களா? Enter your mobile number for OTP அப்படின்னா நீங்கள் ஆதாரோட கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் கொடுத்தீங்கனாலும் சந்தோஷம் தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து மொபைல் நம்பரோட என்டர் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் வரதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆதாரோட லிங்க் பண்ணிக்கலாம். ஆதாரோட என்ன நம்பர் கொடுத்துருக்கோமோ அதை நம்ம லிங்க் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ என் மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும். நான் கொடுத்ததுக்கப்புறம் என் மொபைலுக்கு ஒரு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆயிருக்கு. இது 15 செகண்ட்ஸ் இருக்குது இந்த ஓடிபி எக்ஸ்பயர்ட் ஆகிறதுக்கு. நான் அந்த ஓடிபியை இங்கே என்டர் பண்ணிட்டேன். மொத்தம் 3 அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகேங்களா? அந்த ஓடிபி வரதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் நான் கண்டினியூ அப்படின்னு இருக்கும். நான் கண்டினியூ கொடுத்துட்றேன். கண்டினியூ கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா you have successfully verified your mobile number, continue to make a new payment அப்படின்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் கண்டினியூ கொடுக்குறேன். ஸோ கண்டினியூ கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் பே பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ 1000 ருபீஸ் நான் பே பண்ணணும். என்னோடய pan நம்பர் எல்லாமே இங்கே வந்துருச்சு. ஸோ அதுக்கடுத்து இன்னொரு பேஜ் வந்திருக்கும். இதில் இபே டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட pan நம்பர் இருக்கும். இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. Income tax, demand payment, so CTT, அதுக்கப்புறம் அதர் பேமெண்ட்ஸ்னு இருக்குது. ஃபஸ்ட்டாக income tax அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துருங்க. அதை ப்ரொசீட் கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். First assessment year, so 25 to 26, 24 to 25 அப்படின்னு இருக்கும். நம்ம 24 to 25 அப்படின்னு கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் டைப்பு, இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதர் பேமெண்ட் ரெசிப்ட் அப்படின்னு இருக்கும் லாஸ்ட்டாக இதில் ட்ராப் டவுனில். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் டவுன் வாங்க. ஸோ ட்ராப் டவுன் வந்ததுமே பாருங்கள், fees delay linking PAN Aadhaar அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே கண்டினியூ அப்படின்னு இருக்கும். நான் கண்டினியூ கொடுத்துட்றேன். கண்டினியூ கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அடுத்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். இந்த பேஜில் பாருங்கள். ஸோ டோட்டலாக நம்ம எதுவுமே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ எல்லாமே ஆல்ரெடி வந்திருக்கும். ஸோ ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1000 ருபீஸ். ஓகேங்களா? ருபீஸ் 1000 ஒன்லி அப்படின்னு இருக்கும். இந்த பேஜில் நம்ம எதுவுமே சேஞ்சஸ் பண்ண முடியாது. கண்டினியூ அப்படின்னு இருக்கும். நான் கண்டினியூ கொடுத்துறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேஜுக்கு வந்துட்டோம். இந்த பேமெண்ட் பேஜில் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நெட் பேங்கிங்கா, டெபிட் கார்டா, அல்லது RTGS பண்ணுறோமா, இந்த மாதிரி பேமெண்ட் கேட்வே, அதாவது UPI மூலமாக நம்ம பே பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி பே பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ ட்ராப் டவுன் வந்துடுறேன். ட்ராப் டவுன் வந்ததுமே இப்போ டெபிட் கார்டுன்னு இருக்குது. டெபிட் கார்டில் என்னென்ன பேங்க் இருக்கோ அந்த பேங்க் எல்லாமே வந்துடும். அடுத்து RTGS, gateway, இது எல்லாமே இருக்கும். ஸோ நான் இப்போ டெபிட் கார்டு கொடுத்து நான் பண்ணுறேன். ஸோ டெபிட் கார்டு கொடுத்து பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் Canara bank, ICICI, Indian bank, Punjab National bank இந்த மாதிரி இருக்கும். நான் இந்தியன் பேங்க் கொடுத்துட்றேன். இப்போ பே நவ் அப்படின்னு இருக்கும். நான் பே நவ் கொடுத்துட்றேன். பே நவ் கொடுத்ததுமே இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அக்ரி கொடுத்துட்டு சப்மிட் டு பேங்க் அப்படின்னு இருக்கும். நான் சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ யூபிஐ மூலமாக நான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பே பண்ணிட்டேன். பே பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு உங்களுக்கு ரீடைரெக்ட் ஆகிருக்கும். ஸோ ரீடைரெக்ட் ஆனதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதாவது இங்கே எல்லாமே க்ரீன் கலர் செக் பாக்ஸில் டிக் பண்ணியிருக்கும். அதாவது select payment mode, preview payment இது எல்லாமே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா the challan payment is successful அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சலான் சக்ஸஸ்ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ஸோ ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளோட pan நம்பர், நேமு இது எல்லாமே இருக்கும். ஸோ எந்த அசஸ்மெண்ட் இயரு, ஸோ எவ்வளோ பே பண்ணோம் அப்படின்னு இருக்கும், பேங்க் ரெஃபரன்ஸு இது எல்லாமே இருக்கும். ஸோ மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம சலானை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் இப்போ வந்து சலான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். டவுன்லோட் அப்படின்னு இருக்குது, டவுன்லோட் கொடுத்துட்றேன். டவுன்லோட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஆயிருச்சு. ஸோ நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்க பார்த்துக்கலாம். சரிங்களா? சேம் ஆஸ் யூஷுவல் ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. ஸோ நான் இப்போ ஹோம் பேஜுக்கு வந்துட்டேன். ஹோம் பேஜுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் அப்படின்னு இருக்குது. நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். இதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னோடய ஆதார் ப்ளஸ் பேனு வந்து லிங்க் ஆயிருச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இது 24 ஹவர்ஸ் ஆகும். இந்த பேமெண்ட் வந்து இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு 24 ஹவர்ஸ் ஆகும். நான் இப்போ செக் பண்ணிடுறேன். இப்போ pan நம்பர் என்னோடது கொடுத்துட்றேன். ஸோ pan கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஆதார் நம்பரும் நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? நான் ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் கீழே ஆதாரம் கொடுத்துட்றேன். ஸோ நான் ரெண்டையும் கொடுத்துட்டேன். வேலிடேட் கொடுக்குறேன். நான் வேலிடேட் கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்னுமே என்னோடய பேமெண்ட் வந்து காட்டுது. நான் மறுபடியும் பே பண்ண சொல்லுது. ஓகேங்களா? ஸோ 24 ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேமெண்ட் வந்து இங்கே அஃபெக்ட் ஆயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெண்டையும் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெண்டுமே லிங்க் ஆயிரும். ஓகேங்களா? சப்போஸ் லிங்க் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டும் மிஸ்மேட்ச் அப்படின்னு வரும். அதாவது இதில் இருக்கிற நேமும் ஸோ அதில் அதாவது பேனில் இருக்கிற நேமும் ஆதாரில் இருக்கிற நேமும் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி வரும். அதனால் லிங்க் ஆகாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒன்றில் கம்பல்சரி நேம் மாற்றி ஆகணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா சர்நேம் வந்து கம்பல்சரி கொடுத்துருப்பாங்க பேன் கார்டில். ஆனால் ஆதாரில் பார்த்தீங்கன்னா சர்நேம் கொடுத்துருக்க மாட்டாங்க. எக்ஸாம்பிள் பிரகாஷ் நடராஜன் அப்படின்னு என்னோட pan இருக்குது அப்படின்னா ஆதாரில் வந்து பிரகாஷ்னு மட்டும் இருக்குதுன்னா ரெண்டுமே மேட்ச் ஆகாது, லிங்க் ஆகாது. ஸோ ஆதாரையும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும், pan கார்டை வச்சு சேஞ்ச் பண்ணணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா மட்டும்தான் வந்து ரெண்டுமே லிங்க் ஆகும். இந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக நீங்கள் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட pan கார்டோட ஆதார் வந்து லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நம்ம 1000 ரூபா ஃபைன் பே பண்ணி நம்ம லிங்க் பண்ணுறது, ஸோ அதுக்கான ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கம்பல்சரி நீங்கள் உங்களோட பேனை ஆதாரோட லிங்க் பண்ணிடுங்க. அப்படி பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட pan கார்டை அவங்க செயலற்றதாகி விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட pan கார்டை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.